படத்தில் மட்டுமல்ல நிஜத்திலும் முன்கூட்டியே நடக்கப் போவதை தெரிந்து கொள்ளும் நபர்கள் இவர்கள்தானா? இந்த நம்பர் உங்களுக்கும் பொருந்துமா? வாழ்க்கையில் சிலரிடமிருந்து நாம் எனக்கு ஏதோ நடக்கப் போகுது போல இருக்கு என்ற வாக்கியங்களை கேள்விப்பட்டிருப்போம். அந்த உணர்வுகள் வெறும் இமேஜினேஷன் அல்ல, உண்மையான ஒரு நுண்ணுணர்வின் வெளிப்பாடாக இருக்கக்கூடும். ஒருவரின் பிறந்த தேதியில் ஒரு ஆழ்ந்த ரகசியம் மறைந்திருக்கலாம் என்று நியூமராலஜி அல்லது எண் கணிதம் வலியுறுத்துகிறது. சில குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் சம்பவங்களை எச்சரிக்கையாக முன்கூட்டியே உணரும் சக்தி பெற்றவர்களாக இருப்பார்கள் என்கிறார்கள். எண் இரண்டு என்ற பிறந்த தேதியை கொண்டவர்கள் சிக்கல்களை அனுபவிக்கும் போது மனதின் ஒளி வழியாக ஒரு எச்சரிக்கை பெறுவார்கள். இது அறிவால் சார்ந்த தீர்வுகளோடு சேர்ந்த ஒரு உணர்ச்சி சார்ந்த முடிவுகளையும் கொடுக்க உதவுகிறது. அவர்கள் மனதை வைத்து சிந்திக்கின்றவர்கள் என்பதால் மற்றவர்களின் உணர்வுகளையும் சொல்வதற்குள் உணர்கின்ற திறமையுடன் இருக்கின்றனர். மனிதநேயம், சகிப்புத்தன்மை, மன உணர்ச்சி ஆகியவற்றை அழுத்தமாக கொண்டிருக்கும் இரண்டாம் தேதி பிறந்தவர்கள் தனக்கே உரித்தான சுடரொளி கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பிரச்சனை வந்துவிடும் முன்பே அதற்கான சுவாசம் மனதில் தோன்றும். இது அவர்கள் செயல்களில் வெளிப்படும். ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் பிறருக்காக வாழும் என்பதற்கான வார்த்தையின் நடைமுறை வடிவம். இவர்களுக்கு உள்ளான கருணை உணர்வு மிக அதிகம். ஆன்மீகத்தில் நம்பிக்கை கொண்ட இவர்கள் நல்லது கெட்டதுக்கான முன்னெச்சரிக்கையை இயற்கையாகவே உணர்வார்கள். இதுவே அவர்களை வழிகாட்டும். பதினாறாம் தேதி கனவில் குறிப்பு, நனவிலே நிகழ்வு. அதாவது பதினாறாம் தேதி பிறந்தவர்கள் கனவுகள் வழியாக ஒரு திசை மாறும் செய்திகளை பெறுவார்கள். இந்த தேதி கொண்டவர்கள் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்களை சந்திப்பதோடு மனசாட்சியின் வழிகாட்டுதலுடன் வாழும் ஆழமான ஆன்மீக நபர்களாகவும் இருக்கிறார்கள். வாழ்க்கையின் பாதைகளை கனவுகளால் தீர்மானிப்பது இவர்களுக்கு புதிதல்ல. இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தவர்கள் அறிவும் உணர்வும் சமமாக கலந்தவர்கள். இவர்களின் வாழ்க்கை அனுபவங்களில் எதையாவது முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஒரு நிலை தெரிந்துவிடும். இதனால் இவர்கள் முக்கிய முடிவுகளை நேரத்தில் எடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் என சொல்லப்படுகிறது. ஒருவர் எப்போது எச்சரிக்கை உணர்வு பெறுகிறார்கள் என்பதை அறிவியல் எளிதாக விவரிக்க முடியாது. ஆனால் எண்ணியல் அதற்கான காரணங்களை நுட்பமாக விவரிக்கிறது. இங்கு கூறப்பட்ட தேதிகளில் பிறந்தவர்கள் மனதுக்குள் ஒரு ஆழ்வட்டமாய் ஒலிக்கும் உள் உணர்வை கொண்டிருப்பதோடு அது வாழ்வில் பல திருப்பங்களை முன்கூட்டியே காட்டும் என நம்பப்படுகிறது. இன்றைய தொழில்நுட்ப உலகில் கூட சில நபர்கள் உணர்வால் இயக்கப்படுகிறார்கள். அவர்களின் பிறந்த தேதியையே அடையாளமாக கொண்டு எண்ணியல் அந்த உணர்வுகளுக்கு விளக்கம் அளிக்கிறது. உங்கள் பிறந்த தேதியிலும் இந்த விசித்திரமான சக்தி இருந்தால் அது எப்போதும் சத்தமில்லாத உதிர்வாய் சிந்தனையோடு நம்மை காக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.